Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். அரசி கோயிலேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அப்பத்தா கேட்குறாங்க, என்னம்மா அரசி, இந்த குமார் வேறு எதுவும் உன்கிட்ட பிரச்சனை செய்யலையே அப்படின்னு. இல்லை அப்பத்தா, என்னை நல்லாவே கவனிச்சுக்கிட்டாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நானும் சந்தோஷமாக அங்கே நல்லா வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. குமாரோட முகம் சரியில்லை, சந்தோஷமே இல்லாமல் இருக்கிறத இங்கே மாறி கவனிக்கிறாங்க. குமார், நீ உண்மையாகவே விரும்பி தானே அரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அப்புறம் எதுக்கு அரசிக்கிட்ட தேவையில்லாமல் இப்படி பிரச்சனை செய்கிற? அரசி ரொம்ப பாவம், நல்லா படிச்சிருக்கா, பாஸ் ஆயிருக்கானா, நீ அவளை சந்தோஷமாக பார்த்துக்கிறத விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அரசியை பிடிக்காத மாதிரியே நடந்துக்கிறியே, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் எந்த பிரச்சனையும் செய்யலைல்ல அப்படின்னு சொல்ல, நான் எங்கம்மா பிரச்சனை செய்கிறது, அந்த அரசி என்னை பிரச்சனையில் மாட்டி விடாமல் இருந்தா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக தன்னுடைய ரூமுக்கு போகிறாரு. என்னதான் தெரியல, இந்த குமார் வர வர இப்படி செய்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மாரியும் கிச்சனுக்கு போகிறாங்க. உடனே அப்பத்தா, இந்த குமாரை பற்றி நீ தேவையில்லாமல் நினைக்காத, குமார் இப்படி தான் மனசு மாறிடுவான், நீ நல்லா படிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்ல, என் மேலே நம்பிக்கை வை அப்படின்னு சொல்கிறாங்க அப்பத்தா. அதுக்குடனே அரசியும், எனக்கு புரியுது அப்பத்தா, நான் யாரையும் தப்பாக நினைக்கல, சரி நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்பத்தா அப்படின்னு ரூமுக்கு போக, இங்கே குமார் ரொம்ப கோவத்தில் உட்காந்துட்ருக்காங்க. இந்த அரசி என்னை இன்னைக்கு போலீஸில் மாட்டி விட்டுருந்தா நான் வீட்டுக்கு வந்திருக்க முடியாது, அவமானப்பட்டு தான் நின்றுக்கணும், இதெல்லாம் என் பெரியப்பாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும், இந்த அரசி வேணும்னே என்னை அவமானப்படுத்துகிறாளே, அவளை தலகுனிய வைக்கணும்னு அந்த கதிர் முன்னாடியும் பாண்டியன் முன்னாடியும் பிரச்சனை செய்யலான்னு நினச்சா என்னை இப்படி மாட்டி விடுறதுக்கு திட்டம் போட்டுட்டாளே இந்த அரசி. நல்ல வேலை அவ சொன்ன மாதிரியே கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாச்சு, இதுக்கு மேலேயும் அரசி படிக்கக்கூடாது, நாம் அரசிக்கிட்ட மெதுவாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்த குமார், அரசி இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே அரசியும், என்ன நான் தான் உன் ரூமுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு அப்பத்தா கூட தானே இருக்கேன், நீ எதுக்கு வந்து என்னை கூப்பிடுற அப்படின்னு கேட்குறாங்க. நீ வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்ன உடனே மாரியும், என்னதான் இருந்தாலும் நீ குமாரோட ரூமில் தானம்மா இருக்கணும், அதான் குமார் மனசு மாறி சந்தோஷமாக கூப்பிடுறான்ல, பிரச்சனை எதுவும் செய்யாமல் என்னன்னு கேட்டுட்டு வா அரசி, அப்படி குமார் பிரச்சனை செஞ்சா நானே அவனை சும்மா விட மாட்டேன், நீ போமா தைரியமா, உனக்கு சப்போர்ட் பண்ண நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க மாரி. உடனே அரசியும், அப்படி பிரச்சனை செஞ்சால் இந்த குமாரை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு குமார் கூட கிளம்பி போக குமார் அரசியை திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன நினச்சிட்டு இருக்க, அங்கே போலீஸ் வந்த உடனே என்னை மாட்டி விடணும்னு நினச்சியே, நீ எல்லாம் எப்படி இந்த வீட்டில் நல்ல மருமகளாக இருப்ப? இதுக்கு தான் சொல்கிறேன், உன்னை பார்க்க எனக்கு பிடிக்கல, உன்னை பார்க்கும் போதெல்லாம் உன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு தோணுது, அதனால் இந்த வீட்டிலேருந்து வெளியில் போயிரு, என்னவோ நீ படிச்சுட்ட நல்லா பாஸ் ஆயிட்டேன்னு என் அம்மா பெரியம்மா அப்பத்தான்னு எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, ஆனால் உன் கூட வாழ்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தானே தெரியும், நீ இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் எனக்கெல்லாம் சந்தோஷமே இல்லை, நிம்மதியாகவே இருக்க முடியல, உன்னை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போன்றாங்க, வெளியூருக்கு போயிட்டு வான்றாங்க. எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல. நீ ஏன் பேசாமல் உண்மையை சொல்லிட்டு உங்கள் அப்பா வீட்டுக்கு கிளம்பி போயிரு. உன் அப்பா உன் அண்ணன்கன்னு இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரக்கூடாதுன்னு என்ன மாட்டி விடணும்னு நினைக்கிறல்ல, அப்புறம் எதுக்குடி நான் தான் உன் கழுத்தில் தாலி கட்டினேன்னு பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க? உண்மையை சொல்லிட்டு போக வேண்டியதானேன்னு சொல்ல, போதும் நான் தான் சொன்னேன்ல, அங்கே போலீஸ் என்ன சொல்லிட்டு போனாரு, உன் புருஷன் மறுபடியும் பிரச்சனை செஞ்சா ஃபோன் பண்ணுமா, உடனே அவனை 4-5 வருஷம் வெளியில் வராத மாதிரி உள்ளே வச்சிருன்னு சொன்னார்ல, அந்த மாதிரி நடக்கக்கூடாது. உன் குடும்பம் என்னால் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னா நான் சொல்கிறத நீ கேளு. என் குடும்பத்தை அவமானப்படுத்தணுன்ற எண்ணம் உனக்கு இருக்கவே கூடாது. என்ன நீ தான் மேற்கொண்டு படிக்க வைக்கணும். நான் காலேஜுக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், அதான் பாஸ் ஆகிட்டேன்ல. என் படிப்பில் பிரச்சனை வந்ததுக்கு காரணமே நீ தான். உன்னால தான் என் அப்பா கல்யாண ஏற்பாடு செஞ்சார். நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது. உன் அப்பா பெரியப்பான்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லி நான் காலேஜுக்கு போக ஏற்பாடை நீ தான் செய்யணும். அப்படி செய்யலை நான் சொன்னதை செய்வேன். உன்னால் உன் பெரியப்பா அப்பான்னு எல்லாரும் போலீஸ் முன்னாடி பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்பாங்க. பரவாயில்லையா? நான் அப்படிலாம் செய்யக்கூடாதுன்னா எனக்காக நீ போய் பேசு. அதுக்கப்புறம் கூப்பிட்டு வச்சு திட்டுறது, தேவையில்லாமல் அந்த வேலையை செய் இந்த வேலையை செய்யின்னு என் அண்ணன்க முன்னாடி என் அப்பா அம்மா முன்னாடி என்னை அவமானப்படுத்துறதுன்னு உன் வேலையை காட்டுனேன்னு வையி, அப்புறம் நீ இந்த வீட்டில் நல்லா சொகுசாக ஆடம்பரமாக வாழ முடியாது. நீ சந்தோஷமே இல்லாமல் உன்னை போலீஸ்கிட்ட மாட்டி விட்டு அவமானப்படுத்துவேன், புரியுதுல்ல? அதனால் நீ பேசு, எனக்கு வெளியில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே தாங்க முடியாமல் கோவத்தில் இருக்கிற குமார் நினைக்கிறாரு, வர வர இந்த அரசி ரொம்ப தான் பேசுகிறா, அவள் நினைக்கிறது எல்லாத்தையும் நான் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறா. இந்த அரசியை வச்சு அவள் குடும்பத்தை அவமானப்படுத்தலாம்னு நினச்சா இவன் என்னவோ போலீஸ்கிட்ட போவேன், உன்னை பற்றி சொல்லுவேன், மாட்டி விடுவேன், குடும்பத்தை அவமானப்படுத்துவேன்னு ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்காளே. இந்த அரசி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததுலேருந்து நீ எனக்கு சந்தோஷமே இல்லை. இவளை வேற இன்னும் படிக்க வைக்கணும், காலேஜுக்கு அனுப்பணுமா? இதெல்லாம் கேட்டால் பெரியப்பா அப்பா என்ன நினைக்க போகிறாங்கன்னு தெரியலையே. ஆனால் நான் இதெல்லாம் செய்யலைனாலும் அரசியால் பிரச்சனை வந்துடுமே அப்படின்னு குமார் திரு திருன்னு அரசிக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டது நான் தான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு குமார். இங்கே அப்பத்தா சக்திவேல் கிட்ட, ஏன்பா சக்தி, நம்ம வீட்டுக்கு வந்து பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்களே, அந்த பணம் திருப்பி கிடைக்காதாப்பான்னு கேட்க, அது கூடனே முத்துவேலும் கிடைக்கும் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் இருந்தால் நம்ம ஏமாந்து தான் போகணும். நம்மளை போலீஸில் மாட்டி விடாமல் இருந்தாங்கல்ல, அதுதான் பெருசை தவிர்த்து பணம் கிடைக்குன்ற எண்ணம் இனி நமக்கு இருக்கவே கூடாது. இனி கொஞ்சம் நம்ம கவனமாக தான் இருக்கணுமா. அந்த பணத்தை பற்றி போய் கேட்டாலே கணக்கு இருக்கான்னு கேட்டு அவமானப்படுத்துகிறாங்க. என்ன செய்யன்னு தெரியல. ஆனால் இதுக்கெல்லாம் யார் காரணம்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க உடனே இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, ஆமாப்பா நம்ம வீட்டில் பணம் இருக்கிறத யாரோ தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்படி தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சுருக்காங்க போல். எல்லாம் நம்ம தெரிஞ்சவங்களாக தான் இருக்கும். நம்ம நல்லபடியாக முன்னேறது யாருக்கோ பிடிக்கல போல அப்படின்னு சொல்கிறாங்க அப்பத்தா.
அந்த சமயம் குமார், அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே சக்தியும், இவனுக்கு வேற வேலை இல்லை, தேவையில்லாமல் கல்யாணம் பண்ணி அந்த அரசியை கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க, அப்பா அரசி படிப்பெல்லாம் நல்லபடியாக முடிக்கணும்னு நினைக்கிறா, ஏற்கனவே எழுதின பரீட்சையில் நல்லா பாஸ் ஆகியிருக்காப்பா, காலேஜுக்கு போகணுன்னு ஆசைப்படுறா. என் பெரியப்பா அந்த ராஜியெல்லாம் காலேஜுக்கு போய் படிப்பெல்லாம் முடித்த மாதிரி அரசியை காலேஜுக்கு அனுப்பலாம்ல அப்படின்னு கேட்கும்போது இங்கே முத்துவேல் அப்படியே குமாரை பார்க்க சக்திவேலுக்கு ரொம்ப கோவம் வருது. என்ன நீ அரசிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுற, இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததுக்கப்புறமா எதுக்கு அந்த அரசி படிக்கணும், படித்து என்ன செய்ய போகிறாளாம்? அதான் நாங்கள் நல்லா சம்பாதிக்கிறோம்ல, அரசி வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டா போதாதா? அதெல்லாம் நீ தான் அந்த அரசிக்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும். வீட்டில் இருந்த பணத்தையே எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு இங்கே எல்லாரும் கோவமாக என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கும். இதில் அரசிக்கு படிக்க வைக்க வேற பணம் செலவு செய்யணுமா? ஏன் அரசி இந்த வீட்டுக்கு வரும்போது பாண்டியன் வீட்டிலேருந்து நிறைய பணம் நகைன்னு எடுத்துகிட்டு வந்தாளா? ஒன்றும் இல்லைல்ல, அதெல்லாம் படிக்க வேண்டான்னு சொல்லு. நீ இப்படி அரசிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண உனக்கு அந்த வீட்டில் மதிப்பும் மரியாதையும் இருக்காது பார்த்துக்க. அண்ணே சொல்லுங்கண்ணேன்னு சொல்ல, இரு இரு சக்தி, அரசி ஆசைப்பட்டா அதுவும் குமாரே விரும்பும்போது படிக்க வைக்க வேண்டியதானே, நம்மக்கிட்ட பணம் இல்லைனாலும் நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்த அரசி படித்தா நல்லது தானே அப்படின்னு சொல்ல உடனே இங்கே வந்து மாறி சொல்கிறாங்க, ஆமாம் இங்கே அரசி நல்லா படிக்கிற பிள்ளை, அவள் வீட்டு வேலையை செஞ்சு என்ன செய்ய போகிறா, படித்து நல்ல வேலைக்கு போனால் நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அந்த பாண்டியன் தான் தன்னுடைய மருமக எல்லாரையும் வேலைக்கு அனுப்பிட்டுருக்கான், அதே மாதிரி அரசியவும் வேலைக்கு அனுப்பி வரக்கூடிய சம்பளத்தை வச்சு தான் குடும்பத்தை நடத்தணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், படிப்பும் வேண்டாம், ஒன்றும் வேண்டான்னு சொல்லிடு, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எதுக்கு படிப்பு அப்படின்ற மாதிரி கேட்க உடனே அப்பத்தாவும், நம்ம வீட்டு பொண்ணு ராஜி கல்யாணம் ஆனதுக்கப்புறமா படிக்கலையா, ஏன்பா இப்படி பேசுகிறீங்க, அரசி சின்ன பொண்ணு, ஏதோ அவ அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க, மற்றபடி அவள் படித்தாலும் நல்லது தான், நல்ல முடிவாக சொல்லுங்க, அதான் குமாரே அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறான்ல, அப்புறம் என்ன அப்படின்னு அப்பத்தா பேசிகிட்டு இருக்கும்போது முடியவே முடியாது அப்படின்னு சக்திவேல் அரசி கண்டிப்பாக இனி காலேஜுக்கு போகக்கூடாது, படிக்கக்கூடாதுன்னு தன்னுடைய முடிவை ரொம்பவே உறுதியாக சொல்லிடுறாரு. குமாருக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது, இதை போய் அரசிக்கிட்ட சொன்னால் அவள் என்ன சொல்ல போகிறாளோ தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காரு குமார். தங்கமயில் மாசமானதால ரொம்ப சந்தோஷமாக பாண்டியனோட வீட்டுக்கு மறுபடியும் வர வீட்டில் உள்ள எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கிட்டு சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இங்கே சரவணன் இதெல்லாம் கேட்டு சந்தோஷப்படுறதா இல்லை தங்கமயில் நம்மளை ஏமாத்துனதை நினச்சி இன்னும் கோவத்திலேயே இருக்கிறதான்னு ஒன்றும் புரியல. என்னதான் இருந்தாலும் தங்கமயில் இந்த வீட்டோட முதல் வாரிசை சுமந்துட்டுருக்கா அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாரு. அந்த சமயம் தங்கமயில் மெதுவாக சரவணன் கிட்ட போய் பேசுகிறாங்க. நான் செஞ்சது பெரிய தப்பு, உங்களை பொய் சொல்லி ஏமாத்திருக்க கூடாது, நீங்கள் என் மேலே வச்ச நம்பிக்கையை நானே பொய் சொல்லி ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க மாமா, இனி கண்டிப்பாக உங்களை ஏமாற்ற மாட்டேன், நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன், உங்களுக்கு நல்ல மனைவியாக இந்த குடும்பத்துக்கு பொறுப்பான மருமகளாக இருப்பேனே தவிர்த்து நான் இனி எந்த விஷயத்துலையும் உங்களை ஏமாற்றவே மாட்டேன், உங்கள் வாரிசை சுமந்துட்டுருக்கேன், என்ன நீங்கள் மன்னிக்கக்கூடாதா அப்படின்னு கண் கலங்கி நிற்கிற இங்கே சரவணன் கிட்ட சொல்ல, தங்கமயிலு உன் மேலே நான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன், அதனால தான் நீ ஏமாத்திட்டேன்னு தெரிஞ்சு தாங்கிக்க முடியல, ஆனால் நீ இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டுருக்க. நீ சொன்ன பொய்யெல்லாம் என் வீட்டில் சொல்லி அவமானப்படுத்த ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் உன் மேலே நான் உண்மையாகவே உன்னை விரும்ப போய் தான் நான் எதையும் சொல்லாமல் இருக்கேன். இனி என்னை ஏமாத்தாத, நீ மாசமானது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு மனசு மாறி தங்கமயிலும் சரவணனும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்ன பொய் எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமாக தங்கமயில் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. இங்கே கதிரும் கோமதி கிட்ட, அம்மா நான் அரசியை பார்த்தேன். ஆனால் அங்கே என்னவோ அரசி குமார் கூட நல்லா சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி இல்லை. அந்த குமார் எப்போ பார்த்தாலும் அரசியை திட்டி அவமானப்படுத்துகிறான். அரசி பெரிய பிரச்சனையில் இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் குமாரை நான் என்ன ஏதுன்னு கேட்டால் அது வேற ஒன்றுமே இல்லைன்னு அரசி சமாளிக்கிறாமா. நம்ம வேண்டான்னு சொல்லி அரசி அந்த வீட்டுக்கு வாழ போனதுக்கப்புறமா அரசி முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லைன்னு சொல்ல, அங்கே கடையிலேருந்து வந்த பாண்டியனும் அங்கே கடைக்கு அரசி வந்தது குமார் வந்ததுன்னு எல்லாத்தையுமே சொல்லி மனசு வேதனைப்படுறாரு. அந்த குமார்கிட்ட நம்மளை பற்றியே இந்த ஒரு மாதிரி பேசி கூட்டிகிட்டு போகிற அரசி நம்ம மேலே உண்மையாகவே அரசி இத்தனை நாள் பாசமாக இல்லை நடிச்சிட்டு இருந்திருக்கிறா. அவளுக்கு குமார் தான் ரொம்ப முக்கியம். நம்மளை பற்றின அக்கறை அரசிக்கு இல்லவே இல்லை. இனி அரசி என்ன ஆனாலும் எனக்கு மகளும் கிடையாது, அவள் தான் முக்கியம்னு யாரும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணவும் கூடாது. என்னைக்கா இருந்தாலும் அரசி இந்த வீட்டு பக்கம் வரப்போகிறதும் கிடையாது அப்படின்ற மாதிரி பாண்டியன் அரசி சமாளித்ததெல்லாம் புரிஞ்சிக்காம, அரசியால் அங்கே அரசி எவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்காம இப்படி நடந்த எல்லாத்தையும் கோமதி கிட்ட சொல்ல கோமதி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. அவள் பாஸ் ஆயிட்டேன்னு சொன்னால நீங்கள் அவளுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கணும். ஆனால் அவள் நம்ம வீட்டில் இல்லையே, அவள் இங்கே இருந்திருந்தா நம்ம எவ்வளோ சந்தோஷமாக அவள் பாஸ் ஆனதை கொண்டாடி இருப்போம். வீட்டில் எல்லாரும் ஒவ்வொரு விஷயத்துலையும் நல்லது நடந்துட்டுருக்கு. ஆனால் அரசி வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ பிரச்சனை நடந்துருச்சே அப்படின்னு கண் கலங்கி இருக்கிறாங்க கோமதி. பேசாமல் அரசியை பற்றின உண்மையை அப்பா கிட்ட சொல்லிடலாம், அப்போ தான் நமக்கு கொஞ்சமாவது பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு. ஏற்கனவே அரசி படிப்பை பற்றி பேசி அப்பா ரொம்ப கோவத்தில் இருப்பார். இப்போ போய் என்ன பேசுன்னு தெரியாமல் குமார் சக்திவேலை பார்க்க போக உடனே சக்திவேலும், குமார் உனக்கு என்னதான் ஆச்சு, எதுக்கு அரசி அரசின்னு அரசிக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? அவள் படிக்கணும்னு சொன்னால் வேண்டான்னு சொல்கிறத விட்டுட்டு நீ என்ன அண்ணன் முன்னாடி அரசியை படிக்க வைக்கணும்னு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுறியே. அண்ணனும் மனசு மாதிரி அரசி படிக்கட்டும் நல்ல வேலைக்கு போகட்டும்னு சொன்னால் அரசியெல்லாம் கையில் பிடிக்க முடியுமா? பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க யாரும் பெருசாக சம்பாதிக்கவும் கூடாது, அவங்க அவங்க நினச்ச மாதிரி வாழ்க்கை வாழவும் கூடாது. அரசி வேற யாரும் இல்லை, உன் மனைவியாகிறதுக்கு முன்னாடி அந்த பாண்டியனோட பொண்ணு. அதை நினச்சி நீ வந்து அரசியை வெளுத்து வாங்கணும். இங்கே அரசி கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்து பாண்டியன் குடும்பம் தலை குனிஞ்சு நிற்கணும். நீ என்னடானா அரசியை நல்லா படிக்கலாம் வச்சு பெரிய ஆளாக்கணும்னு நினச்சிட்டு இருக்கியா? உனக்கு என்னதாண்டா ஆச்சு? நீ என் பையன்னு பெருமையாக பேசிகிட்டு இருந்தேன், வர வர நீ ரொம்ப மாறிட்ட, மில்லுக்கு வரதில்ல, அரசி பேச்சை மட்டும்தான் கேட்டுட்ருக்க. என்ன உனக்கு பிரச்சனை? அரசி சொன்னால் உட்கார்ற, அரசி சொன்னால் எந்திரிக்கிற, சாப்பிட்ற, இப்போ அரசி சொல் பேச்சை மட்டும்தான் நீ கேட்குற, என்னதான் பிரச்சனை உனக்குன்னு சொல்ல. அப்பா எனக்கு வேற வழி தெரியலப்பா, உங்ககிட்ட ஒரு பெரிய உண்மையை நான் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, என்ன உண்மை அது அப்படின்னு கேட்க, அப்பா நான் விரும்பி அரசியை கல்யாணம் பண்ணலப்பா அப்படின்னு சொல்லும்போது, அதான் எனக்கு தெரியுமே, ஆனால் தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்துட்டல, இனி வேற ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லும்போது அந்த தாலியை அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே அங்கே முத்துவேல் வந்துடுறாரு. என்ன ரெண்டு பேரும் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, அதை ஒன்றும் இல்லை பெரியப்பா அப்படின்னு சமாளிச்சுட்டு அப்பையும் சக்திவேல் கிட்ட உண்மையை சொல்லாமல் அமைதியாகவே இருந்துடுறாரு குமார். ஒரு பக்கம் அரசி செய்கிற பிரச்சனையை குமாரால் சமாளிக்க முடியல. அரசி சொல்கிற எல்லாத்தையும் குமார் கேட்கணுன்னு ஒவ்வொன்றா அரசி செய்ய வைக்கிறாங்க. நான் செய்கிற சாப்பாடை நீ சாப்பிடணும், அன்னைக்கு என்னவோ பெருசாக பேசினல்ல, நான் சொன்னதை நீ கேட்கல, போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுருவேன், நீ வந்து என்னை ரொம்ப பிரச்சனை செய்கிற, என்னை இந்த வீட்டில் வாழ விட மாட்டேங்கிற, என் அப்பா அம்மாவை அவமானப்படுத்தணும்னு திட்டம் போடுறேன்னு நான் வசமாக மாட்டி விட்டுருவேன். அதனால் நீ மில்லில் போய் வேலை பார்க்கணும், சீக்கிரமாக வீட்டுக்கு வரணும், தேவையில்லாத பிரச்சனை என்கிட்ட செய்யக்கூடாது அப்படின்னு அரசி சொல்கிற எல்லாத்தையுமே குமார் கேட்டுட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு சக்திவேலுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. உடனே முத்துவேலும் சரி சரி எனக்கு வெளியில் வேலை இருக்குது நான் போகிறேன் அப்படின்னு கிளம்பி போக இங்கே சக்திவேல் வந்து யோசிக்கிறாரு. குமார் என்னவோ இந்த அரசிக்கிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரி தெரியுது, குமார் செய்கிற எதுவுமே சரியில்லை, ஏதோ உண்மையை சொல்லணும்னு சொல்கிறான், மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறான், ஒன்றும் புரியல, எதுக்கு இந்த அரசிக்கிட்ட இப்படி பயந்து போய் நிற்கிறானோ தெரியல என் பையன் அப்படின்னு சக்திவேல் யோசிக்கும்போது இங்கே குமார் வந்து அரசி பேசுகிறதையும் கேட்க முடியாமல் சக்திவேல் கிட்ட உண்மையவும் சொல்ல முடியாமல் தன்னுடைய ஃப்ரெண்டை பார்க்க போயிட்டு நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு. ட்ரிங்க்ஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அரசி என்ன சொன்னாலும் நம்ம கேட்கக்கூடாது, அவளை வெளுத்து வாங்கணும் போல் இருக்குது, எப்படியாவது இன்றைக்கி அப்பா கிட்ட தைரியத்தை வர வச்சுட்டு உண்மையெல்லாம் சொல்லிடணும்னு நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டு அங்கே அரசிக்கிட்ட பிரச்சனை செய்கிறாரு. நீ சொன்னால் நான் கேட்கணுமா? இப்போ நீ என்ன சொன்னாலும் எனக்கு ஒன்றும் புரியாது, ஏன்னா நான் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கேன், இப்போ நான் உன்னை வெளுத்து வாங்க போகிறேன், ஏன் தெரியுமா? உன்னால் என் அப்பா என்னை கேள்வி கேட்டு திட்டுறாரு, நீ சொல்கிறதெல்லாம் கேட்டு தலையாட்டிகிட்டு இருக்கேன்னு என்னை எல்லாரும் அவமானப்படுத்துகிறாங்க, ஏண்டி எனக்கு பிரச்சனை செய்கிற, நீ ஏன் இந்த வீட்டுக்கு வந்த, உன்னை விரும்பின மாதிரி நடித்தது பெரிய தப்புன்னு இப்போ தான் எனக்கு தோணுது, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு காலேஜுக்கு போகும்போதும் வரும்போதும் நீ தான் என் வாழ்க்கைன்னு சொல்லி உன்னை ஏமாற்ற நினச்சேன், என் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கிறியடி அப்படின்னு சொல்லி அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே அரசி சொல்கிறாங்க, குமார் என்கிட்ட பிரச்சனை செய்யாத, அவ்வளவுதான்னு சொல்ல, என்ன செய்வ, இல்லை உன்னால் என்னடி செய்ய முடியும், என்ன போலீஸை வர வைப்பியா, வரவை பார்ப்போம் அப்படின்னு திமிரா பேச உடனே அரசி குமாரை பலார்னு வெளுத்து வாங்கி, நீ தான் இங்கே வீட்டில் இருந்த பணம் மில்லில் இருக்க பணம்னு எல்லாத்த பற்றியும் வெளியில் சொல்லி அங்கே ஆஃபீஸரெல்லாம் வர வச்சதுன்னு உன் பெரியப்பா கிட்ட உன்னை பற்றியே நான் மாட்டி விடட்டுமா, உன்னை பற்றி இப்படிலாம் சொன்னேன்னு வையே, அப்புறம் உன் பெரியப்பா இருக்கிற கோவத்தில் உன்னை சும்மா விடவே மாட்டார், நீ தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாத அப்படின்னு சொல்லும்போது உன்னால் என்னடி செய்ய முடியும், போலீஸை வர வைப்பியா, வர வை பார்ப்போம், நீயே இந்த தாலியை கட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்தேன்னு நானும் சொல்வேன், நான் ஒன்றும் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அரசிக்கு ரொம்ப கோவம் வருது. இவ்வளோ திமிராயிடுச்சா, ஏற்கனவே என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன், இப்போ இங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து பிரச்சனை செய்கிறியா? இரு, உன் பெரியப்பாவை வர வைக்கிறேன், சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்னால் அவருக்கு தெளிவாக புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இங்கே எல்லார் முன்னாடியும் போய் நிற்கிறாங்க அரசி. உடனே இங்கே அப்பத்தாவும், இப்போ என்னாச்சு அரசி, அந்த குமார் ஏதாவது பிரச்சனை செஞ்சானான்னு கேட்க, அவர் என்னைக்கு தான் பிரச்சனை செய்யலை, என்னை நல்லா பார்த்துக்கிறேன்னு நம்ப வச்சு தாலி கட்டி கூப்பிட்டு வந்து ஒவ்வொரு நாளும் உங்கள் பேரனால் நான் வந்து அழுதுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே முத்துவேலும் என்னமாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. அது வேற ஒன்றும் இல்லை மாமா, நான் படிக்க வேண்டான்னு தான் சொல்கிறேன், நான் படிக்க போல உங்கள் வீட்டில் மருமகளாகவே இருக்கேன்னு சொல்கிறேன். ஆனால் குமார் நீ படித்தே ஆகணும்னு பிரச்சனை செய்கிறாரு, ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து ரொம்ப திட்டுறாரு, அவமானப்படுத்துறாரு, என்னால் தாங்கிக்க முடியல, பேசாமல் நான் எங்கள் வீட்டுக்கே போயிடலாமான்னு கூட தோணுது. அது மட்டும் இல்லை மாமா, ஒரு பெரிய உண்மையை உங்ககிட்ட சொல்ல போகிறேன், அதெல்லாம் நீங்கள் கேட்டால் குமாரை விட்டு வைக்க மாட்டீங்க, அவ்வளோ கோவப்படுவீங்க தெரியுமா அப்படின்னு பேச ஆரம்பிக்க குமார் யோசிக்கிறாரு, என்னது இது, செய்யாததெல்லாம் செஞ்சேன்னு சொல்லி மாட்டி விட்டுருவாளோ, நான் என்ன தப்பு செஞ்சேன், இவ என்னவோ என்கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு என் பெரியப்பா முன்னாடியும் அப்பா முன்னாடியும் வேற மாதிரி பேசிட்டு இருக்கா அப்படின்னு பேரதிர்ச்சியோட குமார் பார்க்கும்போது இங்கே மாறி சொல்கிறாங்க, என்ன செஞ்ச குமார் மறுபடியும்னு கேட்க, அம்மா நான்லாம் ஒன்றும் செய்யலம்மா அப்படின்னு சொல்கிறாரு. செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் செய்யலைன்னு சொல்கிறீங்களா? நான் சொல்கிறேன், நீங்கள் பேசின எல்லாத்தையும் நான் உங்கள் பெரியப்பா கிட்ட சொல்கிறேன், அப்புறம் அவங்களே ஒரு முடிவெடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க அரசி. மாமா, வீட்டில் உள்ள பணத்தெல்லாம் ஆஃபீஸர் வந்து அவ்வளோ பணத்தை எடுத்துகிட்டு போனதை நினச்சி நீங்கள் எவ்வளோ மனசு வேதனைப்பட்டீங்க, அதுக்கு காரணம் யாருன்னு கூட நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு காரணம் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. உடனே சக்திவேலு, உனக்கு தெரியுமா, அந்த பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க தானே அப்படின்னு கேட்க, ஏன் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு வேறு வேலை இல்லையா என்ன, உங்கள் வீட்டில் இருக்கிற பணத்தை தான் பார்த்துட்ருக்காங்களா, அவங்க அவங்களுக்கு தனித்தனியாக வேலை இருக்குது, இங்கே உள்ள உங்கள் வீட்டு விஷயத்தில் அவங்க யாரும் தலையிட மாட்டாங்க, சொல்லப்போனால் நீங்கள் தலை நிமிர்ந்து இருக்கணும் தான் கோமதி அத்தையிலேருந்து ராஜி அண்ணின்னு என் அப்பான்னு எல்லாரும் ஆசைப்படுவாங்க. உங்கள் வீட்டில் உள்ள ஒருத்தர் தான் இங்கே நீங்கள் பணம் வச்சுருக்கிறத பற்றி வெளியிலலாம் போய் சொல்லியிருக்காரு. யார் தெரியுமா? வேற யாரும் இல்லை, இந்த குமார் தான். இப்போ தான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து என்கிட்ட உண்மையெல்லாம் சொன்னார். என்னாலேயே அதை தாங்கிக்க முடியல. ஏதோ நீங்கள் இடம் வாங்க போகிற விஷயத்தை பற்றி வெளியில் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி, அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் தான் பணம் வச்சுருக்கோம் அப்படின்னு வீட்டில் இருந்த பணத்தை பற்றியெல்லாம் பேசுனது இந்த குமார் தானா. உங்களுக்கு தெரிஞ்சால் பிரச்சனையாயிரும்னு நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து தெரியாமல் என்கிட்ட சொல்லிட்டாரு. பிரச்சனையை செய்கிறது இந்த குமார், வேற யாரோன்னு அடுத்தவங்க மேலே சந்தேகப்பட்டா எப்படி மாமா? நான் படிக்க மாட்டேன், வீட்டு வேலையை பார்த்துட்டு பொறுப்பான மருமகளாக இருக்கிறேன்னா அதெல்லாம் முடியாது, நீ கண்டிப்பாக காலேஜில் போய் படிக்கணும்னு என்னை திட்டினதும் குமார் தான், இந்த முடிவெடுத்ததும் குமார் தான். அது கூட பரவாயில்ல, வீட்டில் உள்ள அம்புட்டு பணத்தையும் எடுத்துகிட்டு போனாங்க. அதுக்கும் காரணமாக இந்த குமார் தான் இருந்திருக்காரு. வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல இம்புட்டு பணம் இருக்குன்னு தெரிஞ்ச அவங்கலேருந்து யாரோ தான் ஃபோன் பண்ணி ஆஃபீஸரெல்லாம் வர வச்சிருக்காங்க. இப்போயாவது புரியுதா இந்த குமார் எப்படிப்பட்ட ஆளுன்னு? எனக்கு உண்மை தெரிஞ்ச உடனே உங்ககிட்ட சொல்கிறதுக்காக வந்தேன். அந்த உண்மையை சொல்லாதன்னு என்னை பலார் பலார்னு இங்கே குமார் வெளுத்து வாங்கிட்டாரு மாமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இதை கேட்ட உடனே முத்துவேலால் தாங்க முடியாத கோவத்தில், சக்தி இந்த குமார் என்ன செஞ்சு வச்சிருக்கான் பாருன்னு சொல்ல, இப்போ கூட இந்த குமார் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு, இதெல்லாம் நீங்கள் கண்டுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா குமார், நீ வீட்டுக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தான் வந்தியான்னு கேட்க, பெரியப்பா இன்னைக்கு ஒரு நாள் தான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போயிருந்தேன் வெளியில், அதான் பெரியப்பா இனி இப்படி நடக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அரசி முன்னாடி குமாரை பலார்னு வெளுத்து வாங்குறாரு. உனக்கு பொறுப்பே வராதா? கல்யாணம் பண்ண மட்டும் தெரியுது, மில்லில் வந்து வேலை பார்க்கலாம், இல்லை கடையிலையாவது வந்து கொஞ்சம் பொறுப்பாக நிற்கலாம், அதெல்லாம் விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறேன்னு இந்த நிலமையில வந்து நிற்கிற. அப்போ நீ ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து தான் உண்மை எல்லாத்தையும் அரசிக்கிட்ட சொன்னியா? அப்போ எங்கள் முன்னாடி ஒன்றும் தெரியாத மாதிரி நின்னியே அப்படின்னு கேட்கும்போது உடனே அரசி சொல்கிறாங்க, ஆமாம் மாமா, இந்த குமார் இப்படி தான் செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி ரொம்ப நடிப்பார். இப்போ கூட நான் எங்கள் அப்பா பார்த்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஆனால் என்னை ஏமாற்றி வர வச்சு இங்கே பாருங்கள் இந்த தாலியவும் கட்டி இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்து நிம்மதியாகவே என்னை இருக்க விட மாட்டேங்கிறாரு. எனக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் பிரச்சனை செய்கிறது இந்த குமார் தான். இந்த குமாரை சும்மா விட்டிங்கன்னா அப்புறம் வீட்டில் நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் இந்த குமார் தான் காரணமாக இருப்பார். ஏன்னா போலீஸ் மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் குமார் சொன்ன உண்மையை உங்ககிட்ட அப்படியே வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சக்திவேலு, குமார் நீயா இதெல்லாம் செஞ்ச? நீயா உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம வீட்டில் பணம் இருக்கிற விஷயத்த பற்றி சொன்ன? அப்போ அவங்கள யாரோ தான் நம்மளை மாட்டி விட்டுட்டாங்களா? என்ன செஞ்சிருக்க குமாருன்னு கேட்க, எல்லாரும் என்ன சந்தேகப்படுறீங்க, நான் அப்படி எந்த தப்பையும் செய்யலை, இந்த அரசி பொய் சொல்கிறா, மாட்டி விடணும்னு நினைக்கிறான்னு சொல்ல உடனே வடிவு சொல்கிறாங்க, உன் நிலமைய பார்த்தாலே தெரியுது, இப்படி தான் அடிக்கடி உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வரியா? அதான் அங்கே உள்ளதை இங்கே வந்து சொல்கிறது, இங்கே வீட்டில் நடக்கிறத உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொண்டு போய் சொல்லிட்டு இருக்க, நல்லா தான் இருக்குது. இப்போ பிரச்சனை வீட்டுக்கு வந்ததுக்கு காரணம் நீதானா குமார்? ஏதோ அரசி மூலமாக எங்களுக்கு உண்மை தெரிஞ்சது, இல்லைன்னா யார் நம்மளை மாட்டி விட்டதுன்னு இவங்க ரெண்டு பேரும் அந்த பாண்டியன் குடும்பத்து மேலே தான் சந்தேகப்பட்டுட்டு இருப்பாங்க. நம்ம வீட்லேயே இருந்துக்கிட்டு இப்படி செய்ய உனக்கு அசிங்கமாக இல்லையான்னு மாறி வடிவு அப்பத்தான்னு மாற்றி மாற்றி எல்லாரும் இங்கே குமாரை கேள்வி கேட்டு அவமானப்படுத்த உடனே இங்கே அரசி சொன்னது எல்லாமே உண்மைன்னு நம்பிக்கிட்டு முத்துவேலும் குமாரை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்த பணத்தை இப்படி ஒன்னாலேயே நாங்கள் பணம் இல்லாமல நிற்கிறோம், இதுக்கு காரணம் நீதான்னு அன்னைக்கே தெரிஞ்சா உன்னை நான் போலீஸில் மாட்டி விட்டுருப்பேன். உன்னெல்லாம் படிக்க சொன்னதுக்கு ஒழுங்காக படிக்கல, அங்கே நமக்கு வேலை செய்யணுன்ற ஒரு பொறுப்பும் அக்கறையும் இல்லை. எவ்வளவோ கம்பெனி இருக்குது, இங்கே மில்லு இருக்குது, கடை இருக்குது, என்னைக்காவது பொறுப்பாக வந்து நின்றுருக்கியா? இருந்த பணமும் ஒன்றால் இல்லாமல் போயிடுச்சு குமார். நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம வீட்டுக்கு இப்போ வந்த மருமக அரசிக்கு கூட நான் அரசி கூட ரொம்ப பொறுப்பாக இருக்கா. ஆனால் நீ இங்கேயே இருந்துட்டு எங்களுக்கு எதிராகவே நீ இப்படிப்பட்ட வேலையை செய்கிறியா அப்படின்னு சக்திவேல் முன்னாடி வெளுத்து வாங்குறாரு முத்துவேல் குமார. குமார் உடனே அழுதுகிட்டு, அப்பா நீங்களாவது நம்புங்கப்பா, அரசி சொல்கிறது எல்லாமே பொய் தான்ப்பா அப்படின்னு அழும்போது உடனே இங்கே முத்துவேல் சொல்கிறாரு, அரசிக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணும்போதே நினச்சேன், அரசி படிக்கணும்னு ஆசைப்பட்டியே, அதுக்கு நீ சம்பாதிச்சு உன் பணத்தில் தானே படிக்க வைக்கணும். நாங்கள் சம்பாதிச்ச பணமும் இல்லாமல் எங்களெல்லாம் நீ வசமாக மாட்டி விட்டுட்ருக்க. நாளையிலேருந்து வெளியில் போய் நீயா உழைச்சி சம்பாதிச்சு பணத்தை கொண்டு வரணும். பணத்தோட அருமை பெருமை அப்போ தான் உனக்கு தெரியும். வீட்டில் இருந்தே வசதியாக வாழ்ந்தா இப்படி தான் திமிரா நீ நடந்துப்ப போல அப்படின்னு குமாரை திட்டுறாரு. இனி இந்த வீட்டில் நீ இருக்கணும்னா நீயா வெளியில் போய் ஒரு வேலையை தேடிக்கிட்டு உழைச்சி சம்பாதிக்கணும். அப்படி இல்லைன்னு வையி, நீ செஞ்சதுக்கு உன்னை நான் வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவேன். உன்னால் இத்தனை வருஷம் சம்பாதிச்ச பணம் டாக்குமெண்ட்டுன்னு எதுவுமே இல்லாமல் அந்த பணத்தை வாங்கவும் முடியாமல் நாங்கள் தலை குனிஞ்சு நிற்கிறோம். அசிங்கமாக இல்லை உனக்கு? இந்த வீட்லேயே இருந்துக்கிட்டு இப்படிப்பட்ட வேலையை செஞ்சுருக்கிறியே சக்தி, இதுக்கு மேலே குமார் இப்படிலாம் செஞ்சான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சக்தி வேலையும் வெளுத்து வாங்கிட்டு குமார் அவமானப்பட்டு நிற்க, என்ன குமார் இப்படி செஞ்சிருக்க? அண்ணன் சொன்னதை கேட்டல்ல, உன்னால தான் பணமும் இல்லாமல் இப்போ பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கோம். இந்த அரசி உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கே உன் மேலே சந்தேகம் வருது. நீ எதுக்காக இப்படி உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் இதை போய் சொன்ன? அதில் நமக்கு ஆகாதவங்க யாரோ தான் இப்படி ஃபோன் பண்ணி நமக்கு பிரச்சனை செஞ்சுட்டாங்க. நீ செய்கிறது எதையும் என்னால் ஏற்றுக்க முடியல. இப்போ அரசி தான் முக்கியம்னு உனக்கு தோணுது, அதனால எல்லா உண்மையும் அரசிக்கிட்ட சொல்லிட்டு இருக்க. எனக்கு உன்னை மகனாக நினைக்கவே அசிங்கமாக தான் இருக்குது, நீ செய்கிற வேலையெல்லாம் அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, இங்கே முத்துவேலும் இனி குமார் இந்த வீட்டில் சாப்பிடணும் நல்லா இருக்கணும்னா நம்ம மில்லுக்கும் வர வேண்டாம், நம்ம கடைக்கும் வர வேண்டாம், அவனா ஒரு வேலையை போய் பார்க்கட்டும். பணத்தோட அருமை பெருமையை சொல்லி நீ வந்து குமாரை வளர்க்கலை, அதனால தான் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் குமாரை திட்டினதுனால அரசி சந்தோஷப்படுறாங்க. என் பையன் இந்த அரசிக்கிட்ட மாட்டிக்கிட்டு அந்த அரசி சொல்கிற பேச்செல்லாம் கேட்டு இப்படி வந்து எங்களுக்கே பணம் இல்லாமல் வேற செஞ்சுட்டானே, இன்னும் இந்த குமாரால் வீட்டில் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ, நான் அவமானப்பட்டு நிற்க போகிறேனோ ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு இங்கே வந்து அரசி திட்டம் போட்டு குமாரை முத்துவேல்கிட்ட மாட்டி விட்டதுனால இங்கே முத்துவேலும் வெளுத்து வாங்கிட்டு ரொம்ப கோவத்தில் இருக்காரு. அதை பார்த்துட்டு சக்திவேல் கண் கலங்கி நிற்கிறாரு. என் பையனுக்கு எல்லா சொத்தும் வரணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் என்னைக்கு அரசியை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தானோ அன்னையிலேருந்து குமார் சரியில்லை, அவன் தெளிவாகவும் இல்லை, இப்படி தேவையில்லாமல் இப்போ அரசியால் தான் ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் போல். அண்ணன் வேற ரொம்ப கோவத்தில் இருக்காரு, இவன் வேற இப்படி பணத்தை பற்றி வெளியில் சொல்லி மாட்டி விட்டுட்டான்னு அண்ணன் இவனை வேலைக்கெல்லாம் போக சொல்லிட்டாரே, இன்னும் இந்த வீட்டில் என்னதான் நடக்க போதோ தெரியல. குமார், உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது குமார், நீ அரசியை கல்யாணம் பண்ணியிருக்க கூடாது. நீயும் நானும் திட்ட போட்டு பாண்டியனை அவமானப்படுத்தணும்னு நினச்சி இப்போ நாம தான் தலை குனிஞ்சு நிற்கிறோம். ஏன்டா இப்படியெல்லாம் செய்கிற? இனியாவது திருந்தி அண்ணன் சொன்ன மாதிரி இரு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ பொறுமையாக இருந்தாதான் அண்ணன் மனசை மாற்ற முடியும். வெளியில் இருக்க யாரோ தான் இங்கே ஆஃபீஸரை வர வச்சிருவாங்கன்னு பார்த்தா நீயே இப்படி செஞ்சிட்டியேடா, உன்னெல்லாம் என்னன்னு நம்புறதுன்னு கூட தெரியல அப்படின்னு அரசி முன்னாடி இங்கே வந்து குமாரோட நிலைமையை பார்த்து கண் கலங்கி தலை குனிஞ்சு நிற்கிறாரு சக்திவேல். எங்கள் அரசிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் குடும்பத்தையே அவமானப்படுத்தணும்னு நினச்சேன், என் அப்பா கடைக்கு என்னை கூப்பிட்டு போகிறது, இங்கே என் கதிரண்ணன் முன்னாடி என்னை அவமானப்படுத்துறதுன்னு ஒவ்வொன்றா செஞ்சு சந்தோஷப்படணும்னு நினச்சல, இன்னைக்கு எப்படி வசமாக மாட்டிக்கிட்ட. இதே மாதிரி தான் உன்னை மாட்டி விட்டு அவமானப்படுத்தி உன்னை இந்த வீட்டை விட்டே வெளியில் அனுப்ப வைக்கிறேன். அப்படியும் செய்யலைன்னா நானே உன்னை போலீஸில் மாட்டி விடுவேன். என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்ச உன்னை சும்மா விடவும் மாட்டேன். நீ இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கவே கூடாது அப்படின்னு அவமானப்பட்டு நிற்கிற குமாரை பார்த்து சந்தோஷப்படுறாங்க அரசி.